ஹலோ நண்பா, welcome back to channel. இன்னைக்கு நம்ம பயங்கரமான ஜின்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இஸ்லாமிக் மித்தாலஜியில் சொல்லப்பட்டிருக்க இந்த ஜின்களுடைய சக்திகள்லாம் என்ன, அப்பேற்பட்ட ஜின்களுடைய பெயர்களையும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதே டைமிங்கில் இஸ்லாமிக் மதத்தில் இருக்க ஒரு சில பேருக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிருக்கும் ஜின்னா என்ன, அதோட சக்திகள்லாம் என்ன அப்படின்ட்டு. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க நண்பா. அதே டைமிங்கில் உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு ஹாரர் இன்சிடென்ட் நடந்திருக்கா, அதை நான் ஸ்க்ரீனில் போடுற எந்த ஒரு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுறேங்க. இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா உங்களோட இன்சிடென்ட்டும் நம்ம சேனலில் போடலாம். சரி, வளவலன்னு பேசாம வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது அல்லாஹ் முதல்ல மனுஷனை களிமண்ணால படைச்சதாகவும், அதுக்கப்புறம் ஜின்கள் எல்லாம் புகையில்லாத நெருப்பால படைச்சதாகவும் குரான்ல போட்டிருக்கு. அதே டைமிங்ல அல்லாஹ் மனுஷனை படைச்சதுக்கப்புறம் ஜின்கள் கிட்ட எல்லாம் சொல்லியிருக்காரு, நீங்க எல்லாருமே மனுஷனை வணங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு, மனுஷனுக்கு அடிப்பணியணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்ப ஒரு சில ஜின்கள்லாம் சொல்லியிருக்கு, நாங்கள் நெருப்பால படைக்கப்பட்டவர்கள், ஆனால் மனிதர்கள் மண்ணால் படைக்கப்பட்டவர்கள், நாம் எதற்காக அவர்களுக்கு அடிபணிய வேண்டும் அப்படின்று அல்லாஹ்வோட பேச்சையே தட்டியிருக்காங்க. இதுக்கப்புறம் அல்லாஹ் கோபமாயிட்டு, நீ என் பேச்சையை தட்டுறனா நீ இந்த சொர்க்கத்துல இருக்க தேவையில்ல, நீ வெளியேறு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த ஷைத்தான் அப்புறம் இப்லீஸ் இந்த மாதிரி ஒரு சில ஜின்கள் எல்லாம் வந்து சொர்க்கத்தை விட்டே வெளியேற்றிட்டாரு. அதனால கடும் கோபம் அடைந்த இந்த இப்லீஸ் சொல்லப்படுற ஜின் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நீ இந்த மனிதர்களுக்காக என்னையே சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றிட்ட, ஆனா இப்படி இப்படி நீ இவ்வளவு நம்புற இந்த மனிதர்களை நான் தவறு செய்ய வச்சு நான் நரகத்துக்கு இட்டுன்னு போவேன், நீ அதை பாப்ப அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கிட்டே சவால் விட்டுருக்கு இந்த இப்லீஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஜின். இப்படிதான் நடந்ததா குர்ஆன்ல குறிப்பிட்டிருக்கு. அதுல நம்ம ஒரு பிரபலமான ஜின்னுடைய பெயரை பத்தி பார்ப்போம். அந்த ஜின்னோட பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அல் அச்ரக். இந்த ஜின்னோட பெயருக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா நீலமயமானவன் அப்படின்னு அர்த்தம். முதல்ல இந்த ஜின் யாருன்னு பாத்தீங்கன்னா இவனும் அல்லாஹ்வுடைய ஒரு தூதர் தான். பட் ஒரு சின்ன தவறால அல்லாஹ் இவனை காட்டுக்குள்ள அடைச்சதாக குரான்ல போட்டிருக்கு. ஒரு முன்னூறு காலத்துல ஒரு பள்ளியாசல் இருந்ததாகவும் அங்க ஐந்து வேளை தொழுவாளியான ஒரு இமாம் இருந்ததாகவும் கூறப்பட்டிருக்கு. இந்த இமாம் கிட்ட நிறைய நியூஸஸ் எல்லாம் வந்திருக்கு. இந்த மாதிரி காட்டுக்குள்ள நிறைய கொள்ளைக்காரங்கள் இருக்கிறதாக நியூஸ் வருது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் கொள்ளைக்காரங்களா நினைச்சிருக்காங்க. பட் அங்க என்ன இருக்கு அப்படின்றது இமாமுக்கும் தெரியாது, அங்க இருக்க சுத்தி இருக்க யாருக்குமே தெரியல. முதல்ல அதாவது காட்டுக்குள்ள நைட் டைமிங்ல அழுகை சத்தம்லாம் கேட்கறதாக நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதே டைமிங்ல இந்த அலறல் சத்தங்களும் காட்டுக்குள்ள நைட் டைம்ல கேட்டிருக்கு. இதனாலே காட்டுக்குள்ள போறதுக்கு நிறைய பேர் பயந்துருக்காங்க, பகல் டைம்லயும் பயந்துருக்காங்க போறதுக்கு. இமாமும் என்ன நடக்குதுன்னு தெரியாம யோசனை இருக்கும்போது இவர் கனவுல வந்து சொல்லியிருக்காங்க, அங்க உள்ள இருக்குது அல் அச்ரக் அப்படின்ற ஒரு ஜின் உள்ள இருக்கு, உன் மக்கள் யாருமே நீ வந்து அந்த காட்டுக்குள்ள போக சொல்லாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு யாரோ ஒருத்தவங்க கனவுல வந்து சொல்லியிருக்காங்க. இவரும் வந்து சரி நம்ம மக்கள் யாரையுமே வந்து அங்க போக விடக்கூடாது அப்படின்ட்டு பள்ளிவாசல்ல சுத்தி இருக்க அவங்க மக்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்றாரு, இந்த மாதிரி போகாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் இரண்டாவதா பார்க்க போற ஜின்னோட நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா இப்லிஸ். இந்த ஒரு நேம் நீங்க நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்லிஸ் இந்த ஒரு நேம் கொண்ட இந்த ஒரு ஜின் தான் முதல் கொடூரமான ஜின் சாத்தானாக மாறியவன் அப்படின்ற மாதிரி குரான்ல சொல்லியிருக்கு. அதாவது முதல்ல இவர் தான் மனிதர்களுக்கு அடிபணிய மாட்டேன் அப்படின்ற மாதிரி குரல் கொடுத்த முதல் ஜின்னாக இவர் தான் மாறியிருக்காரு. இவருக்கு அகங்காரம் அப்படின்றது ரொம்ப பெருசா இருந்திருக்கு. அதாவது என்னோட சக்தி படைச்சவன் வேற யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி இவருக்கு அந்த ஒரு தலகணம் நிறைய இருந்திருக்கு.
நம்ம அடுத்ததா பார்க்க போற ஜின் பார்த்தீங்கன்னா மாரித். இந்த மாரித் அப்படின்ற இந்த ஒரு பேரை நீங்க நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது சிம்பிளி சரத் யூடியூபர் அவரோட ஒரு வீடியோலையும் இந்த மாரித் அப்படின்ற இந்த ஒரு ஜின்னை குறிப்பிட்டிருப்பாரு. இந்த மாரித் வந்து எப்படி எப்பேற்பட்ட ஒரு ஜின் அப்படின்னா வலிமை மிக்க கடல்சார் ஜின்கள் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது இவங்க கடல்ல இவங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போற ஜின்னோட நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவுல். ஆமாங்க, கவுல். இவரு காட்டு பகுதிகளில் வாழும் மனித உருவம் எடுக்கும் ஜின்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க காட்டுக்குள்ள மனுஷ உருவத்தை எடுத்து மற்ற மனுஷங்களை உள்ள வர வச்சு அவங்களை கொலை செய்து சாப்பிடுவதாக இந்த ஒரு ஜின்களை பத்தி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நாம பார்க்க போற ஒரு ஜின்னோட நேம் பார்த்தீங்கன்னா ஷைத்தான், தீய நக்கீரான் ஜின் வகை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தீய நக்கீரான் அப்படின்ற இந்த ஒரு வார்த்தையை பார்த்தாலே தெரியும் இந்த ஒரு ஜின் எப்பேற்பட்ட ஒரு கொடூரமான ஒரு ஜின் அப்படின்ட்டு உங்க எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த வீடியோல ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட இத்தனை ஜின்களில் நீங்கள் எந்த ஜின்னை நேரில் பார்க்கணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. அதே டைமிங்கில் நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன் அப்படின்னாலும் கீழே அதை கமெண்ட் பண்ணுங்க, நான் அடுத்தது மாற்றிக்கிறேன். நிறைய நிறைய நண்பர்கள் சொல்லியிருக்கீங்க நீங்கள் வந்து வேற ஒரு கண்டென்ட் போட சொல்லி, அதாவது இந்த மான்வா எக்ஸ்பிளனேஷன் அந்த ஒரு வீடியோஸ்லாம் போட சொல்றீங்க. பட் எனக்கு இந்த டிரான்ஸ்லேஷன்ல நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்றதால தான் நான் எனக்கு பிடிச்ச ஒரு கண்டென்ட் எடுத்து பண்ணிருக்கேன். உங்களுக்கு இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். உங்க லைஃப்லயும் ஏதாவது ஒரு ஹாரர் இன்சிடென்ட் நடந்திருக்கா, அதை நான் ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீன்ல போட்ட அந்த ஒரு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்றேங்க. இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம சேனல்ல போடுறேன். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா.